அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏதாச்சும் பஞ்ச் டைலாக் சொல்லி இவனை முத அனுப்பி வைப்போம். இந்த கோச்சாவுக்கு பிடிச்சா திரும்பாமல் பார்ப்பான், பிடிக்கலன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஆமாம். இது எந்த படத்தில் வர்ற பஞ்ச் டைலாக் கோச்சா? என்னது எந்த படமா? ஆஹா, நம்மளை சுயமாக சிந்திக்கவே விட மாட்டாங்க போல இருக்குது ஐயா. டேய், இது என்னோட சொந்த டைலாக்குடா. டைலாக்கு நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் லவ் மேட்டரில் கோட்டை விட்டீங்களே. டேய், நமக்கு பிடிக்கலனா ஒதுங்கிடணும், அதுதான் லவ்வுக்கு அழகு. எல்லாமே நம்ம மனசு எடுக்கிற முடிவு தாண்டா. எதையுமே நமக்கடிமையாக வச்சுக்கணும். காதலையும் சேர்த்து தான் சொல்கிறேன். காதல், போதை இதுக்கெல்லாம் அடிமை ஆயிட்டோன்னு வச்சுக்க மீண்டு வர முடியாதுடா. அதனால் இதெல்லாம் நமக்கு அடிமையாக வச்சுக்கணும், புரியுதா? அதெல்லாம் சரி கோச்சா, வளர்ந்தா மேட்டருக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக வளர்ந்தா மேட்டரில் தான்யா வந்து நிற்கிறான். நாளைக்கு நல்ல நாளாக இருக்குது, அதனால தான் மோதுறீங்களான்னு கேட்டேன். ஏண்டா மோதிரத்துக்கு கூடவா நல்ல நாள், ஜாதகம், ராசி பலன்லாம் பார்ப்பாங்க? ஆ, அந்த வளந்தானையே பார்க்கலன்னு சொல்கிற. அவன் யார், எப்படி இருப்பான், ஒன்றுமே தெரியலையேடா. கோச்சா, அவன்லாம் உங்களுக்கு தூசு கோச்சா, போய் அப்படி ஊதி விட்டு வந்துடுங்க. ஆஹா, நான் அவனை ஊதுறனா இல்லை அவன் என்ன உருப்படி இல்லாமல் ஆக்குறானான்னு போனாதானடா தெரியும். சரி, நான் ரெஸ்ட் எடுக்கணும், நீ வெளியே போ. ஆ, இவனுங்க கடைசி வரைக்கும் என்ன ரவுடியாகவே நினச்சி கண்டமாக்கிடுவாங்க போல இருக்க ஐயா. நமக்கே இப்படி இருக்கே, நிஜமான ரவுடிங்கெல்லாம் எப்படித்தான் நிம்மதியாக இருக்கானுங்களோ. ம், அடி தாங்குற உடம்பா இருக்கிறதுனால சரியாக போச்சு, இல்லைன்னா எப்போவோ மர்கையா. ஆமாம், இவனுங்களுக்கு அது புரியாமல் மோது மோதுன்னு எனக்கு சங்கே ஊதிடுவாங்க போல இருக்கே. காதலிச்சுக்கிட்டே காதலிக்கலன்னு சொல்கிற மாதிரி ரவுடியாக இல்லாமலேயே ரவுடின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. எங்கே போய் முடிய போகுதோ? இந்த மாதத்தில் மொதல் அடி வாங்கிறது வளர்ந்தாங்கிட்ட தான் போல இருக்கு. அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து அடி வாங்குற ஒரே ஆள் இந்த உலகத்தில் நான் தான் ஐயா.
The next day.
ஏண்டா என்ன கேட்காமையே எதுக்காகடா வளர்ந்தாங்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண? எல்லாம் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான் கோச்சா. நம்பிக்கை இருந்தா ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? ஆ?
என்ன கோச்சா, பயமாக இருக்கா? ஆஹா, நம்மக்கிட்டேயே போட்டு வாங்குறான் ஐயா. டேய், பயம் இல்லைடா. மோத போகிற எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் ஆகிருப்பேன்ல. திடீர்னு வந்து கிளம்புன்னு சொன்னீங்க. நான் கூட டிஃபன் சாப்பிட தான் கிளம்ப சொல்கிறீங்களோன்னு நினச்சேன். கிளம்பியாச்சு, வந்தாச்சு. அப்புறம் ஏன் கோச்சா ஃபீல் பண்ணுறீங்க? ஏண்டா, நான் உங்களுக்கு பாஸா இல்லை நீங்கள் நாலு பேரும் எனக்கு பாஸா? நீங்கள் தான் எங்களுக்கு பாஸு. ஆனால் கொஞ்சம் கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்களேடா. ஆ? என்னமோ நான் வளர்ந்தான அடிக்க போகிற மாதிரி திடீர்னு என்னை கூட்டிகிட்டு போகிறானுங்களே ஐயா. என்னத்த சொல்கிறது? ஏண்டா, எவ்வளோ பெரிய ரவுடினா ஆ? மோத போகிற என்ன ஒரு காரு புக் பண்ணி கூட்டு போகாமல் ஏன்டா இப்படி ஆட்டோவில் கூட்டி போய் அவமானப்படுத்துறீங்க? சாரி கோச்சா, பட்ஜெட் ப்ராப்ளம். என்னது பட்ஜெட் ப்ராப்ளமா? ஏண்டா, ஹை கிளாஸ் ரவுடியாக இருந்த என்ன லோ கிளாஸ் ஆக்கிட்டியேடா. நாம் மோத போகிற இடத்துல நம்மளை ஆட்டோலேருந்து இறங்குறத பார்த்தா அவனுங்க என்னடா நினப்பானுங்க? இறங்குன இடத்துலையே பொளந்து அனுப்பிடுவானுங்க. நாம் கொஞ்சம் முன்னாடியே இறங்கிடுவோம் கோச்சா. இவனுங்க கிட்ட பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. கோச்சா, வளர்ந்தானே நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா இந்த ஏரியாவும் நமக்கு தான். ஆமாம், இதுக்கு முன்னாடி நமக்கு எந்தெந்த ஏரியாடா இருக்குது? எந்த ஏரியாவும் இல்லை கோச்சா. என்ன அது, நாம் பேச பேச ஆட்டோக்காரன் கண்ணாடியில் ஒரு மாதிரியாக பார்க்குறான். ஒருவேளை பாதியிலேயே இறக்கி விட்டுருவானோ? ஆள் யாருன்னே தெரியலை, அதுக்குள்ளே இவன் தூக்குற லெவலுக்கு போயிட்டான். டிரைவர்கிட்ட விசாரித்து பார்ப்போம். ஏப்பா டிரைவரு, உனக்கு வளந்தான்னு ஒரு ரவுடியை தெரியுமா?
நீங்கள் பேசிட்டு வந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். வளந்தான் இந்த ஏரியாவில் பயங்கரமான ஒரு ரவுடி. அவன்கிட்ட மோதப்போன யாருமே உருப்படியாக திரும்பினதில்லை. பேசாமல் நீங்கள் இப்படியே ரிட்டன் போகிறது தான் நல்லது.
ஆஹா, என்னது, பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இவன் பீதியை கிளப்புறான் ஐயா.
எங்கள் கோச்சா வளந்தானை விட பெரிய ரவுடி. ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.